Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through.
அனைவருக்கும் வணக்கம். நண்டு பிடிக்கும் முறை. தற்சமயம் நாங்கள் கடற்கரை. இந்த நண்டு பிடிக்கும் முறை காலையில் வந்து இங்கே இருக்கின்ற கடற்கரையோர பழுதடைந்த மாலை எடுத்து இந்த புரி போன்ற இந்த கயிற்றையும் எடுத்து நாங்கள் அதற்குள்ளே கரவலை தொழிலில் ஈடுபடுகின்ற அந்த கழிவு மீன்களை, கொட்டிய மீன்களை எடுத்து தற்சமயம் உண்மையிலேயே கடற்கரையோரம் கடல் தொழில் மிகவும் கும்பி காணப்படுகின்ற, குறைந்து காணப்படுகின்ற காரணத்தால் உணவுக்கான கறி கூட இல்லாத தேவை இருக்கின்றது. அன்றாட அந்த கறியினை நாங்கள் சமைப்பதற்காக இந்த நண்டை தற்சமயம் அதனை பிடித்துக் கொண்டிருக்கின்றோம். இது ஒரு நண்டு வந்திருக்கின்றது. இதோ இதோ இந்த நண்டை நாங்கள் பிடிக்கின்றோம். இப்படித்தான் அந்த நண்டு இந்த தடத்திலே வருகின்றது. நண்டை நாங்கள் இப்போ பிடித்திருக்கின்றோம். இப்படி 4 தடங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம். உண்மையிலே இங்கே இதில் மீனும் பட்டிருக்கின்றோம். இந்த மீனை நசித்து விட்டிருக்கின்றோம். நண்டு இந்த தடத்தை நாங்கள் நண்டுகளை பிடித்துக் கொண்டிருக்கிறோம். 4 தடங்களை செய்திருக்கின்றோம். ஒன்று நண்டுக்கறியை நாங்கள் சுமை சகிதம் விடுமுறை காரணத்தாலே அந்த மாலால் நாங்கள் இந்த நண்டை எனவே இனிதாக நண்டை பிடித்துக் கொண்டு சிறிது நேரத்திலே நாங்கள் இந்த நண்டை கொண்டை கொண்டு வந்து இந்த கரையை சந்திப்போம் என உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். வரலாம். இரண்டாவது நாங்கள் தடத்தை பார்க்கின்றோம். உள்ளே ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளே இந்த மீன்களை நாங்கள் வைத்து ஆளால் சுற்றி கைத்தால் கட்டி நாங்கள் இதை உள்ளே எறிகிறோம். எறியும் போது இங்கே இருக்கிற நண்டு வந்து சாப்பிட்டு கொண்டு செல்கிறோம். நாங்கள் இலகுவாக பிடிக்கிறோம். நன்றி.